ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை முதல் கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தாண்டானது ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, பூராட நட்சத்திரம், தனுசு ராசி, துதிதியை திதி, லக்னம் கன்னியா லக்னம், சித்த யோகம் அமிர்த யோகத்திலே புத்தாண்டானது பிறக்கிறது. இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது எல்லோருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கத்தானே செய்யும். பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் நம்ம ராசிக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகிறது, நம்ம ராசிக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகிறது அப்படி என்கிற எதிர்பார்ப்பு நிறையவே இருக்கும். இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மீன ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்ய போகிறார், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்பாக திருவிளையாடல் புராணங்கள் அறுபத்தி நான்கு முப்பத்தி மூணு படலங்களை பதிவு செய்து விட்டோம். அதற்குள்ளாக அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் புத்தாண்டு பிறப்பதால் பன்னிரெண்டு ராசிக்கான பலன்களை பார்த்துவிட்டு மீண்டும் திருவிளையாடல் புராணம் முப்பத்தி நான்காம் படலத்திலிருந்து அறுபத்தி நாலாம் படலம் படலம் வரை தொடரலாம் அப்படின்னு இருக்கிறோம். அதற்கு உங்களுடைய ஆதரவு மிகவும் தேவை. இப்போ நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மீன ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். பூரட்டாதி நான்காம் பாதம், உத்தரட்டாதி நான்கு பாதங்கள், ரேவதி நான்கு பாதங்கள் ஆகிய ஒன்பது பாதங்களை அடக்கிய மீனராசிக்காரங்களே, உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் இந்த ஆங்கில புத்தாண்டானது உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை பெற போறீங்க அப்படிங்கிறத தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ குரு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே மறைந்திருக்கிறார். ராகு உங்கள் ராசியிலேயே இருக்கிறார். கேது ஏழாம் இடத்திலே கன்னியிலே இருந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். சனியோ பனிரெண்டாம் இடத்தில் விரயச்சனியாக இருக்கிறார். இந்த கிரகங்கள் உங்களுக்கு ஜாதகமற்ற நிலையில் இருக்கிறது. அப்போ மீனராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்க? ஒரு சில விரயங்கள், ஒரு சில சிரம சிரமங்களை நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லிடலாம். அதாவது இந்த ஆண்டின் முற்பகுதி கொஞ்சம் சிரமத்தை தான் கொடுக்கும். குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி சற்று ஆறுதல், முழுமையாக யோகத்தை கொடுக்காவிட்டாலும் சற்று ஆறுதலான விஷயம் அப்படின்னே சொல்லிடலாம். இப்போ குரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கிறார். அவர் நாலாம் இடத்துக்கு போக போகிறார். ராகு உங்கள் ஜென்ம உங்கள் ஜென்மத்திலிருந்து கும்பத்துக்கு பன்னிரெண்டாம் இடம் விரயத்துக்கு போகிறார். அடுத்து கேது ஏழுல இருந்து ஆறாம் இடத்துக்கு போகிறார். இப்படி போகும் பொழுது உங்களுக்கு மீனராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்? அதாவது கேது ஆறாம் இடம் போகும்போது இறைவனின் அருள் கடாட்சகம் முழுவதுமாக உங்களுக்கு கிடைக்கும். மீனராசிக்கு புதிதாய் பிறக்கும் புத்தாண்டு ஒரு சுமாரான வருடம் என்றே சொல்லிவிடலாம். தன் கையே தனக்குதவி அப்படிங்கிற மாதிரி உங்கள் கையை ஊன்றி நீங்கள் எழுந்திருக்க வேண்டும். உங்கள் கையை ஊன்றி தான் கரணம் பாயணும் அப்படிம்பாங்க. நீங்கள் சமீபத்தில் கற்றுக்கொண்ட தொழில் உங்களுக்கு கை கொடுக்கும், சற்று லாபத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லிடலாம். உழைப்பை உரமாக்குங்கள். அந்த உரம் நல்ல விளைச்சலாக மாறி பயிராக மாறி சின்ன சின்ன லாபத்தை கொடுக்கும். ரொம்ப பெருசாலாம் எதிர்பார்க்காதீங்க, ஒரு சில லாபத்தை கொடுக்கும். மீனராசிக்காரங்க மீண்டும் புத்துயிர் பெற்று புது வாழ்வு வாழ்வு நேரிடும் அப்படின்னு சொல்லிடலாம். இந்த மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா முற்பகுதி சுமார் தான். குரு மூணில் மறைகிறார். மூணாம் இடம் வீர தீர பராக்கிரமம். உங்களுடைய வீர தீரம் எல்லாம் எடுபடாது, சற்று அமைதி காக்க வேண்டும். அடுத்து ராகுவோ உங்கள் ராசியிலேயே இருக்கிறார். மீன ராகு மீட்சியை கொடுப்பாரா, மிரட்டுவாரா? மிரட்டத்தான் செய்வார். ஞானகாரகன் கேது ஏழிலே ஏழிலே கேது இருந்தால் திருமணம் போன்ற சுபமங்கல நிகழ்ச்சிகள் தள்ளி போகத்தானே செய்யும். அப்போ இந்த ராகு கேது குரு சனி ஆகிய நான்கு கிரக கிரகங்கள் வருட கிரகங்கள் சுமாரான பலனை கொடுக்கவே இருக்கிறார். இதுவே ராகு கேது பயிற்சி குரு பயிற்சிக்கு பின்னால் உங்களுக்கு சற்று ஆறுதலை கொடுப்பார். குரு பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சித்திரை இருபத்தெட்டாம் நாள் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திற்கு போய் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ உங்களுடைய ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும்.
அதாவது மருத்துவ செலவுகள் குறையலாம். அடுத்து குரு பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருக்கும் மிதுனத்திற்கு பயிற்சியாகும் குரு உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். செய்யும் தொழிலில், வேலை பார்க்கும் இடத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு இவைகளெல்லாம் நீங்கள் பெறுவீங்க. சற்று ஆறுதலான விஷயம். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, ப்ரமோஷன் கிடைக்கலையே, ஊதியம் இல்லையே, சம்பளம் வரலையே, அரியர்ஸ் வரலையே அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஒரு அரசாங்கத்தால் லோன் போட்டிருப்பீங்க, ஒரு வீட்டுக்கு லோன் போட்டிருப்பீங்க, எல்லாமே தாமதமாகிட்டு இருக்கும். இவைகளெல்லாம் உங்களுக்கு இந்த லோன் பண வரவுகள் வந்து உங்களை சற்று சந்தோஷப்படுத்தும் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து குரு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பார்வையாக மீன ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். இதுவரையில் தூக்கம் இல்லாமல் அயன சயனம் நில். அயனம் என்றால் சாப்பாடு, சயனம் என்றால் தூக்கம். சாப்பாடு இல்லாமல் தூக்கம் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இப்போ பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன ஸ்தானத்தை பார்ப்பதால் நேரத்துக்கு தூங்குறது, இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும்பா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்துக்கு தூங்குவீங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு. ஆக இந்த குரு பகவான் பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு சற்று ஆறுதலை கொடுப்பார். அதாவது பெரிய அடமலையவே நீங்கள் தாங்கிட்டீங்க கஷ்டத்தை. அடுத்த அடமலை முடிஞ்சு தூவானம் தான், சின்ன மலையை தாங்க மாட்டீங்களா? பெரிய அடமலையவே பொறுத்துக்கிட்டீங்க, பெரிய பெரிய கஷ்டங்களை எல்லாம் தாங்கி விட்டீர்கள். சின்ன சின்ன கஷ்டங்களை தாங்குவது உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே அல்ல. ராகுவும் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திற்கு வருகிறார். அவரும் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பார்வையாக ஆண்டிக்கலாக்கில் பத்தாம் இடத்தை பார்க்கிறார். கும்பத்தில் இருக்கும் ராகு மீனராசிக்கு தொழில் சாணத்தை பார்க்கும் பொழுது தொழிலில் சற்று வருமானங்கள் கூடும். இதைத்தான் ராகுவை போல் கொடுப்பான் இல்லை அப்படிம்பாங்க. அப்போ இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் சித்திரை பதிமூன்று இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராகு கேது பயிற்சி ஆகிறார்கள். ராகுவும் கேதுவும் ஒரே நேரத்தில் சமசப்தமாக நூற்றி எண்பது டிகிரியில் பயிற்சி ஆவார்கள். எல்லா கிரகங்களும் கிளாக்கு வைஸில் பயிற்சி ஆகும், சுற்றிக்கிட்டே இருக்கும். இந்த ராகு கேதுக்கள் சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள் ஆண்டி கிளாக்கில் சுற்றுவாங்க. அப்போ மீனத்திலே இருக்கும் ராகு கும்பத்திற்கு வருகிறார். கும்பராகு, அங்கே ஏற்கனவே சனியும் இருக்கிறார். அந்த சனியையும் குருவையும் குரு பயிற்சியின் பொழுது குருவும் பார்த்துடுறார். அப்போ குருவும் ராகுவும் பார்த்தால் குருச்சண்டால யோகத்தை அல்லவா கொடுத்து விடுவார். அப்போ மீனராசிக்கு இழந்ததை பெறுவீர்கள். கஷ்டம்தான், கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும். கஷ்டப்பட்டவனுக்கு சற்று ஆறுதலான விஷயம். கடலில் தத்தளித்து கொண்டிருப்பவனுக்கு ஒரு சக்கை கிடைச்சா, ஒரு கட்டை கிடைச்சா எப்படியாவது நீந்தி மேலே வந்துடலாம். ஒரு போட்டு வந்து அவனை காப்பாற்றுற மாதிரி உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி சற்று ஆறுதலான விஷயம். அது வரையில் நீங்கள் கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கணும். புது வருடம் பிறந்துருச்சு, நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் எண்ணங்களை கைவிட்டு கிரகங்களை வழிபட்டு, குரு ராகு கேதுக்களை வழிபட்டு, சனி வேற விரயஸ்தானத்தில் இருக்கிறார். விரய சனி அல்லவா? மீனராசிக்கு சனி பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். அப்போ அந்த வருடத்தின் முற்பகுதி பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சற்று அடக்கி வாசிக்க வேண்டும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துலேயுமே பொறுமையை கையாள வேண்டும். பொறுமை கடலினும் பெரிது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் மீனராசிக்காரங்க பொறுமையை கையாண்டானால் பெருமை அடையலாம், இல்லை என்றால் சிரமத்திற்கு ஆளாவீர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய வருடம். கவனத்தை சிதறவிட்டால் உங்கள் கஷ்டங்கள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். என்ன நேயர்களே, மேசம் முதல் மீன வரையிலான பன்னிரெண்டு ராசிக்கும் புத்தாண்டு பிற பிறந்துவிட்டால் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன என்ன பலன்களை பெறப்போகிறீர்கள் அப்படிங்கிறத ஒரு சிறு விளக்கத்தோடு பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். என்னை சந்திக்க வேண்டுமென்றால் nine five nine seven four six eight two one two nine seven eight six three two five six five eight இந்த எண்ணில் தொடர்பு கொண்டால் ஜாதக ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பதிலளிக்க காத்திருக்கிறேன். ஜாதகம் எழுத வேண்டுமா? என்னை நாடலாம். பொருத்தம் பார்க்க வேண்டுமா? என்னை நாடலாம். நாடினால் தகுந்த பலன்களை உங்களுக்கு சொல்ல காத்திருக்கிறேன் என்று சொல்லி இந்த நாள் இனிமையாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.